Tamil முரசின் இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். சிங்கப்பூரில் இடியுடன் கூடிய கனமழை. சில இடங்களில் திடீர் வெள்ளம் ஏற்படுவதற்கான அபாயம் இருப்பதாக பொது பயனீட்டுக் கழகம் எச்சரிக்கை விடுத்தது. நேற்று புதன்கிழமையிலிருந்து 3 நாள்களுக்கு பெருமழை பொழியும் என்று தேசிய சுற்றுப்புற வாரியம் முன்னுரைத்திருந்தது. இம்மாதம் 570,000த்திற்கும் அதிகமான சிங்கப்பூரர்களுக்கு 400 வெள்ளி முதல் 1000 வெள்ளி வரை வழங்கு தொகை கிடைக்கவிருக்கிறது. சென்ற ஆண்டு தொடங்கப்பட்ட 9 பில்லியன் மாஜுலா தொகுப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக இத்தொகை வழங்கப்பட உள்ளதாக மனிதவள அமைச்சு தெரிவித்துள்ளது. ஒற்றையருக்கு வாடகைக்கு விடுவதற்கான புதிய வீடமைப்பு வளர்ச்சிக் கழக திட்டத்தின் கீழ் குறைந்த வருமானம் ஈட்டும் 400 ஒற்றையர் அறைகளை வாடகைக்கு எடுத்துள்ளனர். இந்த புது வகை வீடமைப்பு திட்டத்திற்கு கிடைத்திருக்கும் வரவேற்பு நம்பிக்கை அளிப்பதாக உள்ளது என்று தேசிய வளர்ச்சி அமைச்சர் டெஸ்மண்ட் லீ தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு ஊழியர்களை லாரிகளில் ஏற்றி செல்வதற்கு தடை விதிக்க கோரி வெளிநாட்டு ஊழியர் உரிமை குழுவான ஹோம் வலியுறுத்தியுள்ளது. ஊழியர்களை லாரிகளில் ஏற்றி செல்லும் நடைமுறையை கைவிட நிறுவனங்களுக்கு உதவும் வகையில் 12 மாதங்களுக்கு போக்குவரத்து மானியம் வழங்குமாறும் அரசாங்கத்திற்கு அக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. சிம் கார்டு பதிவு மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் ஆடவர் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 3 கைபேசி கடைகளில் காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தியதை அடுத்து அந்த இருவரும் பிடிபட்டனர். இவ்விவகாரம் தொடர்பாக ஒரு பெண் உட்பட 8 பேரிடம் காவல்துறை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இதுபோன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். தமிழ் முரசுக்காக இளவரசி ஸ்டீபன்.